வா அப்படி ஆடி வா, பட்டு இறங்கி வா, வா அப்படி ஆடி வா, ஆடி வா, அப்படியே வா, படப்படண்ண ஆடி வா. என்னடா அது? என்ன ஸ்டெப் இது?
என்ன ஸ்டெப்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையே.
ஆ கேட்டுருமா யாருன்னா? யார் வந்துருக்கு? யானா பெண்ணா?
ஆணும் இருக்கேன், பொண்ணும் இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் யாருன்னு கேட்டேன்.
நானா அந்த குடியாக்காரங்கிறத வந்து வந்து மாட்டி
ஆ குடியக்கார கருப்பா வந்திருக்கீங்களா? ஏய் இங்க பாரு, நான் கேட்கறது மட்டும் பதில் சொன்னா போதும். இப்ப வந்திருக்கிறது யாரு?
கருப்பேன்
கருப்பேன். என்ன கருப்பேன்?
கருப்பேன் குடிக்கிறது.
குடியக்கார கருப்பேன். எப்படா செத்த கருப்பா குடியக்காரா?
நான் போதனால தான் தைச்சேன்.
போதனால செத்த. செத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இன்னைக்கு இருபத்தி மூணு நாள் ஆச்சு.
இருபத்தி மூணு நாள் தான் ஆகுதா?
ஆமாம்,
சரி, இருபத்தி மூணு நாள் செத்து செத்து இருபத்தி மூணு நாள் கூடவா?
இருபத்தி மூணு நாள்.
இந்த புள்ள மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இந்த பிள்ளை மேலே வந்து ஒம்பது நாள் ஆச்சு.
ஒன்பது நாள் ஆச்சு. அதுக்குள்ளேயே உனக்கு பொம்பளை தேடி இருக்கு. சரி, நீ குடி போதில் செத்துட்ட. எங்கே வச்சு பிடிச்ச அந்த பிள்ளைய?
நான் போவையில் பிடிச்சிட்டேன்.
ஆ எந்த இடத்துல?
ரோட்டில் போவையில் நான் கோயிலுக்கு இருந்துட்டு போவையில் கொப்பனாங்களுக்கு வந்துட்டு.
ரோடுன்னு நிறைய ரோடு இருக்கு. எந்த ரோடு கிட்ட? எந்த கோயிலுக்கு வந்துட்டு போயில? பொற்பன கோயில் சாமி விட்டு போகும்போது பிடிச்சிட்ட.
ஆமாம்,
பிடிச்சிட்டு என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
இந்த கழுத்தை பிடிச்சி வளைக்கிறேன்.
வளைக்கு வேற
இந்த கழுத்தை தான் வளைக்கிறேன், வேற ஒன்றும் பண்ணலை என்னைய.
வேற என்ன பண்ற? இந்த புள்ள விட்டு போயிட உனக்கு என்னடா வேணும்?
ஆ, இந்த பாட்டில் கொடுத்துட்டு வெத்தலாப்பில் கொடுத்து நான் போயிடுறேன் போயிடுறேன்.
பாட்டு வெத்தலை கொடுத்தா போயிடுற. அதான் சரி, வாங்கிட்டு போய் திரும்ப வரியா அந்த புள்ள மேல?
நான் இல்லை.
பாட்டுல வெத்தலை பார்க்க கூட. ஏய் அக்கா
அக்கா மகனே, எங்கள் அக்காவை விட்டு போங்க. விட்டுட்டு எங்கள் அக்கா புள்ள குட்டிக்காரி, எங்கள் அக்கா பாவம்,
ஏன் அவனை கட்டி பிடிக்காத, கட்டி பிடிக்காத, உன் கூட வந்துருவான். இரு, நல்லா பேசு, போ,
விட்டுட்டு போப்பா. எங்கள் அக்கா மகனே, எங்கள் அக்காவை விட்டுட்டு போ. எங்கள் அக்காவுக்கு மூணு பிள்ளைய, பாவம். எங்கள் அக்கா ஒம்பது நாளாக படாத பாடெல்லாம் படுது. உன்னை கும்பிட்ற, விட்டுட்டு போயா எங்கள் அக்காவை விட்டுட்டு.
பேசு. போறியா இல்லையா எனக்கு?
போறியா என்னையா? ஏ போறியா?
நான் போகிறேயா. அதை குடியா, அதை குடியா, அதையே கொடுத்துரு.
இதையும் வேணுமா? அதை கொடுத்துரு.
ஐயோ
போகணும்,
ஐயோ அம்மா
அம்மா
போகணும்.
குடிகார கருப்பா,
அம்மா.
நீ கொஞ்சம் குடிக்க போறியா? கட்டி வாங்கி உட்காம என்கிட்ட கொஞ்சம் கொடுக்குறியா? அவன் சொந்தக்காரனுக்கு.
அக்கா மகனே போயிடணும், போயிடணும்,
ஏய் கே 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 அப்படி போடு. ஆ சொல்லுன்னு இருக்கா? சரி, பாடம் எடுத்துட்டியா? வச்சிரு, அப்படி மூடி வச்சிரு. நீ நான் அவன்கிட்ட வாங்குற, அவன் கூட வந்துட போறான் பார்த்துக்க. அது யாரு? அது தங்கச்சி.
தங்கச்சி
ஏன் தங்கச்சி போட்டுங்களே? தங்கச்சி நான் போன் பண்ணுங்களே.
நான் போட்டுமாயா,
போட்டுமாயா?
நீ போயிடணும். எங்கள் அக்காவை விட்டுட்டு சந்தோஷமா போகணும்,
நான் போயிடுறையா, நான் போறையா,
கிட்ட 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 போய்யா.
சந்தோஷமா போகணும்.
நான் போயிடுறையா.
ஆ போகணும் நீ.
என் ம மக்களை நான் காப்பாற்றணையா?
எங்கள் அக்காவை விட்டுட்டு போகணும். ம்
இந்த புளியமரத்தாயா வந்தவன் என்னை காப்பாற்ற வந்தவன் என்னை விட்டு விலகுனோடனே
மக்களை பார்க்க வந்தாங்களா? மக்களை பார்க்க வந்தியா?
ஆ நீ போயிடணும். எங்கள் அக்காளுக்கு நீ எதுவுமே விடக்கூடாது நீ.
அவன் என்னை தொடங்கிட்டியாயா? என்னை தொடங்கிட்டாயா?
ம்
சரி, சத்தியப்பட்டு போறியா கருப்பா?
ஆ.
நல்லவன் உங்க அக்கா மேல நல்லவன் போறேன்ட்டான்.
ம்
வேற எதுவும் பேசுறியா? அது குடும்பத்துல விஷயத்துல பணம் கணேங்கன்னு போனா சரி, வேற எதுவும் பணம் கணேங்கன்னு வச்சிருக்கியா?
இல்லை, எங்கள் அக்காவை விட்டு போனால் சரி.
சொத்து வித்து அதானா?
அக்காவை ரொம்ப துயரப்படுத்தி விட்டேன். ஆ கழுத்தெல்லாம் திரும்ப முடியாமல் படுக்க முடியாமல்.
ஏ சரி, போய் சொல்லிடுவோமா?
ஆ போக சொல்லுங்க.
நல்லபடியா எங்க போய் சொல்லுவோம்? உங்க வீட்டுக்கா? இங்க
அவங்க இருப்பிடத்துக்கு போச்சுருங்க.
எங்கள் வீட்டுக்கெல்லாம் போக சொல்லணும். அவங்க இருப்பிடத்துக்கு போக சொல்லுங்க.
எங்க இருப்பனா? எங்க
அங்கே
கொப்பனவங்கள்ட்ட தான் இருக்கிறாப்புல.
அங்க அனுப்பி விட்டுருமா? உங்க வீட்டுக்கு அனுப்புவோமா?
ஆ எங்கள் வீட்டுக்கெல்லாம்
இல்லை,
ஐயோ,
ஏத்தா சோறு போட முடியாது
போக சொல்லுங்க.
சோறுலாம் போடவே முடியாது,
முடியாது,
ம்
முடியவே முடியாது.
அதை அனுப்பி விட்டுறேன்.
ஆ
நீ
அனுப்பி விட்டுறணும்.
அனுப்பிவிட்ருங்க.
என்னதான் வேணும் அவனுக்கு?
அது எனக்கு அக்கா
இங்க வா. அந்த பையன் என்ன வேணும்? இங்க வா.
பையன்
இவன் வீட்டுக்கு வரேங்க, நான் கருப்பேன், குடிகார கருப்பேன், வீட்டுல வச்சுக்கிறியா?
எங்களுக்கு அறவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
ஏன் வேண்டாம்? என்ன காரணம் சொல்லு.
ஒம்பது நாளும் படாத பாடுபட்டு
ஆ ஆ
படாத பாடெல்லாம் படுத்துட்டாங்க.
படுக்க முடியலை, உறங்க முடியலை. சாப் சொந்தம்னா வந்தால் சாப்பிட்டுக்கலாம்.
சொந்தக்காரன் தானே வச்சு சோறு போடுவேன் பக்கத்துல.
இது இந்த மாதிரி போயிட்டு எங்களை தயாரப்படுத்துறதுக்கு நாங்கள் முடியுமா?
பேய்க்கு சோறு போட முடியாது, அனுப்பி விட்டுருவான்.
முடியவே முடியாது. அனுப்பி விடுங்க.
எங்க அனுப்பி விடுவான்?
அந்த எங்கேருந்து வந்துச்சோ அந்த எல்லைக்கு அனுப்பிவிடுங்க.
நீ எந்த ஊரத்தானே?
நான் பொப்பனா கொட்டேன் கருப்பேன் அக்கா மையன்.
இந்த பையன் என்ன அவனுக்கு கருப்பேன், என்ன செத்தவன்? அக்கா மேனே அக்கா மேனே ஏன்டா சீரழிச்சியா போடா சொல்லு.
அக்கா மையனை ஏன்டா வந்து எங் ஏன் பிறந்தவளை சீரழிச்சு சிரிப்பா இருக்க உன் தாய் சந்தையை பிடிச்சி போடா
நான் போயிடுறேயா.
ஆ போகணும்.
போயிடுறியா? போயிடுறேன் போயிடுறியா?
போடா, சந்தோஷமா போடா.
என்ன என்ன விளக்கமா தெரிஞ்சு வருவியா இவ்வளவு இருக்க சேர்ந்துக்கிட்டு
நீ போயிடணும்.
உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிட்டு போடா.
வாங்கிக்கிட்டு நீ போயிரு.
உனக்கு முறையெல்லாம் கொடுத்துட்டேன் போடா. இங்கே இதாண்டா
போடா. ஏடா உனக்கு மரியாதை?
எங்க எங்க
மரியாதை.
இதான
எங்க அக்காவை வந்து நீ
நீ சம்படிச்சு கொடுத்தியா அங்கே போய் இடத்த
சரி, ரெண்டு பேரும் என்ன சொல்லிடலாம், அக்கா மேனே சொல்லிடலாம்.
துயரப்படுத்த அக்கா மயனை தான் சொல்லு.
அப்படி சொல்லுங்க. அதான் நான் பார்த்தேன்.
உனக்கு இங்க
போயிடணும்.
பார்த்தேன்.
வேலையே இல்லை. உனக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்குமா,
நீ எங்கே சம்படிச்சு கொடுத்தியா
எங்க
அங்கே போ.
அங்கே போ. எங்க அக்களை விடுறா நீ.
எந்த வப்பாடி எந்த வப்பாடிக்கிட்ட கொடுத்தியோ அங்க போ சொல்லு.
எங்க போகணுமா போடா.
பப்பாட்டியா கொடுக்குறானா இல்லை?
எங்க அக்காவை விடுறா நீ.
சரி போ போடா.
போடா போடா,
போயிடுறேன்.
போடா.
மானகட்ட போடா.
வேலை போடா.
போடுற பஞ்சாயத்து இதாண்டா பஞ்சாயத்து.
இங்க வந்து என்னடா ஆடம்பரம் பண்ற?
அப்படி போடு. உனக்கு தேவையாது?
ஏன் எனக்கு தேவை
உனக்கு தேவையா? இருந்தும் கெட்ட பேரு, செத்தும் கெட்ட பேரு. நீ என்ன பண்ணணும்? மரியாதை என்ன பண்ணணும்?
மரியாதையாக இருக்கக்கூடாதுயா.
நம்ம இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடாது. நம்ம இருக்கக்கூடாது, போயிடுவோமா?
ஆ.
நானுமா
போய் சத்தியம் பண்ண.
நீ
நான் வரவேண்டா. அவனை கூட்டிட்டு போறியா? அவன் குடிக்காரன் கூட்டிட்டு போறியா?
யாரும் வேண்டாம், நான் போயிடுறேன்.
சரி, சத்தியம் மட்டும் போயிடுறியா?
ஆ.
இந்த அவமானம் தாங்காது, கிளம்பு முதல்ல. எல்லாம் எல்லாம் கிளம்பிட்டு எல்லாமே வா. சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயத்து ஆத்தா மேலே சத்தியம்மா, பாலாடி கற்ப மேலே சத்தியம்மா, கூப்பிட சத்தியம் மேலே சத்தியம்.
ஆத்தமிழ சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
முக்காலும் சத்தியமா என் சுடுகாட்டுக்கு போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா நான் அந்த நான் இருந்த இடத்துக்கு நான் அந்த குஞ்சை விட்டுட்டு நான் மனப்பூர்வமாக போயிடுறேன்ப்பா.
ஆ சொல்லு. ஆ போயிடுறேன், இப்பவே போயிடுறேன். எல்லாம் அவமானமாக திட்டுற அளவுக்கு நான் போயிடுறேன்.
நான் போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன்.
ஆ சத்தியமாக போயிடுறேன். அடி டக்குன்னு சத்தியமாக போறேன்.
எந்திரி, அடுத்த ஆள் வா. நல்ல பேச்சு வாங்கிட்டான் நம்ம பங்காளி. எப்படி பத்தியா? அப்படித்தான் கும்ப கும்பலா கிளம்பு பாரு. வா அப்படி, அடுத்த ஆள் வா அப்படி.
அங்கேயான போ.
இருத்தா நீ கொஞ்சம் இருத்தா, உன்னை விட ரொம்ப பண்ண விட இருக்கு நீ. ஆமா, அடி வா அப்படி, அடி வா அப்படி, வா அப்படி. அடுத்து பேச கூப்பிட்டா தான் உன்னோட இடையில வரக்கூடாது. அடி வா அப்படியா?
அந்த மல்லிகை பையன் அந்த மல்லிகை மஞ்சள் இருக்கு வாங்குங்க.
நீ யாருன்னு போல சொல்லி தரேன்.
நான் கற்பாய் தானே.
எந்த கருப்பாயி?
அக்கா மாதான்.
எல்லாம் அக்கா மோளா?
ஆமாம் ஆமாம்.
இந்த பிள்ளைக்கு அக்கா மோளா? எப்படி சத்தியா கருப்பாயி?
மண்டையில் ஏதோ அடிபட்டு போச்சு.
மண்டையில் என்ன பண்ணுச்சு? எப்படி அடிபட்டுச்சு?
புறப்பாடு மாதிரி வந்து நான் அடிபட்டு நான் வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுது.
சரி, செத்து எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த பிள்ளை மேல வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்த பிள்ளை மேலே வந்து ஒம்பது நாளாச்சு எல்லாரும் கோத்துக்கிட்டா ஐயா, கோத்துக்கிட்டாவா.
ஏ கோத்துக்கிட்டிய, டிங்கிரி டிங்கிரி டிங்கிரின்னு கோத்துக்கிட்டிய. சரி, நீ என்ன தொந்தரவு பண்ண கருப்பாய்?
அதான் நான் ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ, நான் சொல்றதை கேளு.
பாலக்கட்டையில் உக்காந்தேன்.
இந்த புள்ள மேல எப்படி வந்த?
நிறையாம நான் உக்காந்துருந்தேன்.
ஆ,
என் பிள்ளைய பார்க்கணும்னுட்டு வந்துட்டான்.
ஓஹோ அப்படியா?
என் பிள்ளைய பார்க்கணும்னுட்டு வந்துட்டேன்.
சரி, வந்து என்ன பண்ண தொந்தரவு பண்ண கருப்பாய்? உனக்கு என்ன வேணும்ப்பா?
எங்கிட்ட வந்தா கொடுத்துருக்காளே என்கிட்ட பூ பையன் மஞ்சள்
என்ன வேணும் உனக்கு? ஓமுட்டு பூ எப்படி வந்துச்சு? நீ செடி வச்சியா இல்ல பறிச்சியா? பூ வேணும்னு கேட்டுக்க, நான் தரணும்.
மல்லிகை பையன் மல்லிகை பையன் மஞ்சளையும் பூ குங்குமலையும் கொடுத்துட்டேன்.
ஆ? ஆ. கொண்டு வா மல்லிகைப்பூ மஞ்சள் பூ கொண்டு வா. சும்மா ரொம்ப ஆட்டக்கூடாது சரியா?
என்னையா
இதெல்லாம் கஞ்ச பிடிச்சதுனால காமம் வாங்கியிருக்க. எங்க அப்பாடி,
நானே ஒரு கஞ்சனா?
நீனும் கஞ்சம் தானா?
ஆமாம்.
போச்சுடா, ஒத்துக்கிட்டா சரி.
அதே ஒரு கஞ்சம் தான்.
கஞ்சம் தானா?
ஆ கஞ்சந்தான்.
ஆ, ஒரு டீ வாங்கி மூணு நாள் குடிக்கணும்.
சரி, இந்தா மஞ்சள், முட முடியாத மஞ்சள் அடிச்சுக்க, குங்குமம், பூவு.
ஆ
நீனும் கஞ்சன் ஒத்துக்கிட்டியா?
ம் ஆ ஆ ஏய்
ஒத்துக்கிட்டா சரி. கஞ்ச பூவே கிளம்ப அந்த பூ இரநூறுவா வருமே. ஆய் சூப்பர் சூப்பர், அப்படி போடுறாரு அவளை.
ஏய்
ஏய் ஏய், எப்படா இருக்க? வயசு பதினாறு வந்துருச்சுடா.
பதினாறு.
ஏன்டா பொம்பளை பிள்ளைய கண்ணு வைக்கிற?
நான் பார்க்கல.
இல்லை பார்வை வருதே.
இல்லை இல்லை.
ஆ வா அப்படியே அழகா இருக்குடா, பொண்ணு மாறிக்கிச்சுடா. அப்படியே பாரு. மஞ்சள் குளிக்கிறா.
மஞ்சள் பூசிக்கிறேன்.
ஏ சிரிப்பா பாரு. அக்கா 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 அக்கா. பதினாறு வெள்ளம் தெரியுது. பதினாறுல பத்த காணமே. ஓ, அது இயற்கை, அது ஒண்ணும் பண்ண முடியாது. சரி ரைட், சந்தோஷமா? இப்ப நேரம் எங்க போறியக்கா?
நான் இருந்த இடத்துக்கே போயிடுறேன்.
நீ இருந்தா எது
நான் இருந்த இடம் எல்லைக்கு போயிடுறேன்ப்பா.
எல்லாம் எங்கனப்பா?
நான் திருவாரூரில் தான் உட்காந்துருக்கேன்.
எந்த சுடுகாடு?
பாலக்கட்டை, திருவாட்டு பாலக்கட்டையில் இருக்கேன்.
பாலக்காட்டில் உட்காந்துருக்காரு. சரி, அப்படியே சத்தியா தூக்கி போடு, பொருளை தூக்கி போடு, போகும்போது எடுத்துக்க, தூக்கி போடு. சிங்கு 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 கஞ்ச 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 போடு, மட்டையா போன போடு. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமியாருக்கு ஆத்தா மேலே சத்தியம், பாலடி கற்பை மேலே சத்தியம், இந்த கூப்பிட்ற சத்தியம், இந்த பிள்ளைய திரும்ப
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பாலடி கருப்பமிழ சத்தியமா? இந்த கூப்பிட தேவன சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமாக போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன்.
நான் நல்லா அடி பூமியை உட இன்று சாங்க தான் போட்டுருக்கோம் தரவா. அடுத்தாலும் வா அப்படி, ஆய் அடி வா அப்படி, அடி வா.
வா.
ஆ? யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
அந்த பா வேலு தான் வந்து தொலைஞ்சேன்.
வேலு எப்படா சத்த வேலு?
ஆ சைக்கிளில் போய் போய் இல்லதான்
எங்கடா?
ஆவாச கருப்பக்கிட்ட என் ஆசையை பிடிக்க வந்தவன் அவன்.
ஆகாச ஏற்பட்டு சத்யா எப்படி?
ஆ என் ஆசையை போய் என் ஆவாசத்தை பிடிக்க வந்தவன் அவன்.
சரி, எங்கட சத்த?
கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது ஆவாச கருப்பக்கிட்ட.
எந்த கோயில் பக்கத்துல? எங்க இருக்கு ஆசாகர் கோயில்? எங்க இருக்கு?
எங்கே இருக்கு திருக்கல்லைக்கு அங்கிட்டே.
திருக்காணிங்க. சரி, செத்து எவ்வளவு நாள் ஆச்சுடா?
அவன் செத்து மூணு மாதம் ஆச்சு.
இவன் இந்த புள்ள மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சுடா?
இந்த புள்ள மேலே வந்து இப்போ அதெல்லாம் ஒரே நாள் தான். அந்த வேலு.
ஒரே நாள். பேர் என்னப்பா? வேலு. உனக்கு என்னடா வேணும் வேலு இந்த புள்ளோட்டு போறதுக்கு?
அந்த சாரத்தை கொடுத்துருங்களேன்.
அந்த சாராயத்தை கொடுத்து நான் குடிச்சிட்டு போறேன். கொண்டா சாராயத்தை.
ஆ
வேலுக்கும் சாராயம் சாராயம் நீ குடிக்கிறியா கொஞ்சம்? வேலு உனக்கு என்ன வேணும்?
அண்ணன்
என்ன அப்படி பாக்குறவா? அண்ணன் பேசு. நீனே கூட வெக்க வர கொடுப்போம்.
ஆ
நீ தான் நல்லா பேசுற.
ஐயோ,
ஏன்டா அண்ணமேன வேலு மேன வேலு ஏன்டா?
சித்தப்ப மேனா எதுக்குடா அப்படி தொந்தரவு பண்ற எங்க அக்கால?
தெளிவான ஆள்டா.
எத்தனை மாசமா நீ தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
ஊர்ல பஞ்சாயத்து இதான் நடக்குது.
ஒன்பது நாளா எதுக்கு வர?
நான் உயிரை பிடிக்க வந்தவா, என் உயிரை பிடிக்க வந்தம்மா.
உன் சொத்தை எடுக்கணுச்சா சோத்தை எடுக்கணும், எதுக்குடா நீ வர?
என் பொண்ணு மேலே குஞ்சு மேலே ஆசைப்பட்டு தான் வந்தேன்.
நீ எங்கடா சொத்த?
நான்
ம்
நீ செத்தா இருக்கு போ.
நான் ஆசைப்பட்டு தான் வந்தேன்.
நீ செத்த எடுத்து போ. ஆ ஏன்னா எங்க அக்கா குடும்பத்தை சீரழிக்கிற, என் பிள்ளையெல்லாம் பட்டினி பசியா கிடக்குவா.
நான் ஆவியாக தான் வந்தேன். நான் ஆவியாக தாப்பா வந்தேன்.
ஆ ஆவியாக தான் பொருள் அடிச்சு இத்தனை நாளாக உருங்காம உங்காம பட்டினியாக கிடக்குது எங்கள் அக்கா.
நான் ஆவியாக தான் வந்து போகிறேன் இல்லாட்டி. ஆ ஆ
உனக்கு சம்மதம் வேடா. இந்த நீ வா, நீ சாணையை வாங்கிக்கிட்டு நீ ஓடிடணும். எங்கள் அக்கா குடும்பத்துக்குள்ள நுழையக்கூடாது நீ. ஆமாம், போயிடணும். ம் போயிடணும், போயிடணும்டோ, போயிடணும்டோ.
போயிடும்டோய். அட மான கட்டவனே
எங்கள் அக்காவை விட்டு நீ போயிடணும்.
உனக்கு அதான் மரியாதை, மரியாதை அதான்.
போச்சா போச்சு.
ஆ உன் தாய பிள்ளைகிட்ட போடா நீ.
நீ இப்ப எப்படி வந்தியோ அந்த வழியா பார்த்துக்கிட்டு உன் இருப்பிடத்துக்கு போடா.
யாரை ஏன் தாய பிள்ளைகிட்ட வார?
எச்சுக்கலை பயலை, எச்சுக்கலை பயலை.
நீ அவசரத்தில் செத்து போதையில் செத்து தொந்தரப்பட்டு நிம்மதி இல்லைடா.
யாரு புள்ள குட்டிக்காரிய வந்து தொந்தரவுப்படுத்தி சாப்பிட விடுறேன்ல.
எங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போச்சுடா ஒன்பது நாளா.
திறந்து தரவா? ஏ திறந்து போடுவான் பங்காளி.
வந்துட்டேன் அங்கேருந்து. முட்டா அந்த அந்த முட்டாள் பையன் வந்து தொட்டிருக்கான் பாருங்க அக்காலே.
யார்த்த என்ன என்ன பேர்? யார்த்த பேர? அந்த முட்டாள் பையன் யாரு?
அந்த முட்டாள் பையன் சித்தப்பன் மையன்.
சித்தப்பமே முட்டாளா?
ஆ முட்டாள் நகட்டு தான் வந்து அக்கால தொடுறேன்.
ஏத்தா நீ கொண்டு விட்டா அவன் எந்த பேச்சு பேர் ஏத்தா கொண்டு அவனை?
ஆமா, நம்ம தான் கொல்றான்.
அப்புறம் என்ன நம்ம என்ன சேர்க்கிற?
அவன் போதையில போய் விழுந்து செத்து போயிருப்பாடா.
நம்மனு என்ன சேர்க்கிற?
சாமி போதையில வந்து செத்துப்புட்டு
தடுமாறிட்டு தடுமாறி
அப்புறம் நம்மனு என்ன சேர்க்கிற?
அது செத்து.
வாங்குங்களே.
ஐயோ,
வாங்க வா, எங்க மரியாதை வாங்குங்களே.
ஆமாம்,
இந்தாங்களே குடிங்க. அவங்க பேர்ல காதல் உள்ள அவனுக்கு தேவை சரக்கு தான்.
சாப்பிட்டு எப்படி வந்தியோ அப்படி போ.
அப்படியே போயிடணும்.
நீ வந்து இந்த குடும்பத்துக்கு வரக்கூடாது சொல்லிவிட்டேன்.
என்ன ரொம்ப பேசுறேன்னு கேளு. கேளுவே.
அதான்
ஆ?
ஆ
ரொம்ப தான் பேசுகிறாங்க.
என்ன பேசுறாங்க?
ரொம்ப பேசுற.
ரொம்ப பேசுறான்.
அப்படித்தான் பேசுவான்.
நீ அவத்தால போய் செத்ததுக்கு எங்க நக்கா தான் கிடச்சாளா?
கிடைச்சாலும்
ஆ இங்க இருந்து போதைய போட்டு வண்டியை போய்
நக்காதான்
ஏய்,
ஓட்டிட்டு போய் விழுந்து
ஈனாவனால கிடைச்சாலும்
என்ன ரொம்ப பேசுறேன்னு கேளு.
செத்ததுக்கு.
போ.
ஆ
ஆ
நக்காதான் கிடைச்சாலும் உனக்கு ஈனாவனா.
நக்கா தான் கிடச்சாலும் நக்கா குடும்பம் தான் கிடச்சிச்சா செத்தாச்சு செத்த.
என்ன ரொம்ப பேசுறேன்னு கேளு. கேளு.
ஆ நீ நல்ல மரம் போயிடணும். ஆமாம், எங்கள் அக்காவை தொந்தரவுப்படுத்தாதப்பா.
நான் போயிட்டேன்.
கழுத்தெல்லாம் நிமிர முடியலை, குமிய முடியலை. ஒம்பது நாளாக நாங்கள் படுற
நான் போயிடாப்பா.
நாங்களும்
சரி போறா போத்தா.
பாடு
போ,
நீ நீ விளக்குனது
உனக்கு நாங்கள் போ.
புள்ளைய ஊட்டிய போ.
போய் வெத்திலைய போடு, ஒரு கவலை போடு போ. வா. தமிழக தாத்தமிழ சத்தியம்மா.
தாத்தா மேலே சத்தியமா, காலடி கருப்பன் மேலே சத்தியமா, நான் கும்பிட்ற சத்தியம்.
பாலி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்க கூப்பிடுற சத்தியமா, என்ன அவமானமா எல்லாமே திட்டுறாங்க, நான் போயிடுறேன் முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
என்னை ஐயம்மா திட்டுறாங்க.
முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தியமா நான் போகிறேன் போகிறேன்.
அடி சத்தியத்தை இந்திரே எல்லாம் எப்படியெல்லாம் இருக்கலாம்
அம்மா
ரெகுடியால இருந்து இந்த பாடுபடுத்திட்டாளே.
போச்சுடா. ஒத்துக்கிறீங்களா எப்படின்னு? ஐயா அப்பாடி,
ஆ, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
எல்லாம் ஒத்துக்கிறீங்களா எப்படின்னு? எல்லாம் கீரை வியாபாரத்து போயிடலாம் மார்க்கெட்டுக்கு, மீன் வியாபாரம் சத்தி அதான் பெருமாள் மார்க்கெட்டு போயிடலாம்.
தொடாத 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 தொடாத, அப்படியே இல்லை.
தொடாத தொடாத,
கீழே வந்தால் பிடிச்சிக்க டபக்குன்னு.
எப்படி மண்டையில் அடிச்சா புற்று போயிடும்.
ஆமாம்.
கை காலை ஒரு இது வரும். உள்ள
உதறி உதறி.
பேர் என்னம்மா?
என் பேர் ராசாத்தி, சொப்பனோட்ட ராசாத்தி.
எந்த ஊர் ராசாத்தி? வீட்டுக்கார பேரு?
அரங்க வெள்ளச்சாமி.
அரங்க. பிள்ளைய பேரு? உடம்பு நல்லா இருக்கா?
ம் கருப்பையா வந்து ராசாத்தி.
பொற்பனா முனீஸ்வரர் என்ன சொல்றாரு? சரி சந்தோஷம், போய் உட்காரு.